வணக்கம். ஆட்டோ ஓட்டாமையே மாதம் அஞ்சு லட்ச ரூபால இருந்து எட்டு லட்ச ரூபா ஒரு ஆட்டோ டிரைவர்னால சம்பாதிக்க முடியுமா? என்னடா இது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாம், ஆட்டோ ஓட்டினாவே வந்துட்டு இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஆட்டோ ஓட்டலை, ஃபியூல் போட தேவையில்லை, எதுவுமே இல்லை. ஆட்டோ மூவ் ஆகாமையே ஒரே இடத்துல இருந்து மாதம் ஐந்து லட்ச ரூபாலேருந்து எட்டு லட்ச ரூபா ஒரு டிரைவர், ஆட்டோ டிரைவர் சம்பாதிக்கிறாரு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் யூஎஸ் எம்பசிக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா வரவங்க எல்லாம் பேக்கை வந்துட்டு வச்சுட்டு தான் உள்ளே போகணும். பேக்கை கொண்டு போகிறதுக்கு உள்ள அலௌட் கிடையாது. அதனால் அதை பயன்படுத்தி க்ரியேட்டிவான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. ஒரு இன்னோவேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டிரைவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆட்டோ வெளியில் நிறுத்திப்பார். பேக் ஹோல்டிங் சர்வீஸ் அப்படின்னு அந்த நபர் அதுக்கு பேர் வச்சு கலெக்ட் பண்ணி பேக்கை வச்சுக்கிறாரு. உள்ளே போயிட்டு வந்தோன்னா அவங்க பேக்கை வாங்கிட்டு போயிடுவாங்க. இதுக்கு அவர் சார்ஜ் பண்ணக்கூடியது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுறாரு. ஒரு நாளுக்கு இருபதுலேருந்து முப்பது பேர் வந்துட்டு இங்கே இந்த ஆட்டோ வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்களுடைய பேக் எல்லாம் வைக்கிறதுக்காக. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளுக்கு மட்டும் முப்பதாயிரம் ரூபா அவர் ஏர்ன் பண்ணுறாரு. மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாலேருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்கும் அவருக்கு வருமானம் கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது யார் சொல்லி இப்போது வைரல் ஆகிட்டு இருக்கு, எல்லா நியூஸ்லேயும் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லென்ஸ்கார்ட்டுடைய ப்ரொடக்ஷன் மேனேஜர் ராகுல் ரூபானி அவர் அவருடைய லிங்க்டு இன்ல வந்துட்டு போஸ்ட் போட்டிருந்தாரு. அது மூலமாக இப்போ எல்லா நியூஸ் சேனல்லையும் இவர் வைரல் ஆகிட்டு இருக்காரு. ஒரு டிரைவர் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறது நிஜமாலுமே ரொம்ப சூப்பரான விஷயம். அவருக்கு நம்ம நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.